ராமநாதபுரத்தில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் போதைப் பொருள் பயன்பாட்டினால் உண்டாகும் தீமைகள் தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக இன்று மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணுசந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் முன்னிலை வகித்தார். இப்பேரணியில் NCC, NSS, Red Cross, ராஜா மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 1300 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு முழக்கமிட்டபடி சென்றனர். இப்பேரணியானது அரண்மனை முன்பாக துவங்கி மணிக்கூண்டு வழியாக அரசு மகளிர் கலைக்கல்லூரியை சென்றடைந்தது. முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாணவ மாணவிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ராஜ மனுகரன், உதவி ஆணையர் சாந்தி, முதன்மை கல்வி அலுவலர் ரேணுகா, வட்டாட்சியர் சாமிநாதன், கோட்டக்கள அலுவலர் Murugesan, Indian Red Cross Society மாவட்ட கன்வீனர் ரமேஷ், சிறுவர் மன்றம் மற்றும் மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
துறை ராமநாதபுரம் மாவட்டம் சார்பாக Indian Red Cross Society Ramanathapuram.
மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்று போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகி முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு, போதைப் பொருட்களை Tamilnadu டில் வேறொரு வருவேன்.